அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கம்பங்கூழ் தாங்க செய்ய போகிறேன். இந்த வெயிலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியான இதமான ஒரு கூழ் தாங்க இது. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே அப்படியே நம்ம சேனல் Mumtaj Kitchen subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து ஒரு சேர் கம்பு எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் ஒரு 2 பிடி கம்மியாக இருக்கும். இதை நல்லா ஒரு 2-3 தண்ணி ஊற்றி நல்லா அலசி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறேங்க. இந்த கம்பில் அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குங்க. இந்த வெயிலுக்கு நல்ல ஒரு இதமாக இருக்கும் இந்த கம்பு கூழுலாம். பாருங்கள், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் இல்லாட்டி ஒரு 3 மணி நேரம் நான் வந்து ஊற வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். மேக்ஸிமம் ஒரு 3 மணி நேரம் ஊறினா உங்களுக்கு நல்லாவே அரைஞ்சிருங்க. நான் மூடி வச்சுறேன். ஒரு 3 மணி நேரம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். நான் இப்போ வந்து ஒரு 3 மணி நேரம் கழித்து தான் பார்த்துருக்கேன். நல்லா வந்து கம்பு ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம ஊறி வந்து கம்பு அரைக்கும் போது உங்களுக்கு நல்லா அரைஞ்சி வரும், மாவு மாதிரி வருங்க. நமக்கு சீக்கிரமே வெந்துடும். பாருங்கள், எல்லாத்தையும் தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிடுறேன். அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்குங்க. நான் எல்லாத்தையும் நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ நம்ம எக்ஸஸாக இருக்க தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டாக்கா நம்ம உங்களுக்கு சீக்கிரம் நல்லா அரையும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா அரைஞ்சி வந்திருக்கு. 1-2 தான் கொஞ்சம் இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து கூழ் செய்யும்போது நம்ம 1-2 அதை சாப்பிடும்போது நமக்கு நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டு உங்களுக்கு நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தண்ணி அளந்து ஊற்றிடலாங்க. நான் ஒரு சேறு வந்து நான் வந்து கம்பு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 5 அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். 1க்கு 5ன்ற அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ நீங்கள் ஒரு இது கம்மி பண்ணி எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு நல்ல கெட்டியாகவே வரும். நம்ம ஒரு இது எக்ஸ்ட்ராவே ஒரு அளவு எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிட்டாலும் உங்களுக்கு நல்லா வருங்க. நான் இப்போ வந்து என்னோடய கன்சிஸ்டன்சி நான் 1க்கு 1 5 சேர்த்துருக்கேன். நான் வந்து தண்ணியோட அளவு ஒரு 150 கிராம் இருக்குங்க. இது வந்து அரிசி, நம்ம வீட்டில் சாப்பாட்டு அரிசி தாங்க இது. என்கிட்ட நொய்யி இல்லை, அதனால் நான் அந்த சாப்பாட்டு அரிசி மிக்சியில் போட்டு நான் வந்து எல்லாத்தையும் உடச்சி வச்சுருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். தண்ணியும் நல்லா நம்ம வந்து கொதிச்சிட்ருக்குது. இப்போ நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருந்தேன் இந்த ரைஸ் எடுத்து நம்ம அதோடு சேர்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த அரிசி நல்லா உங்களுக்கு வெந்து வரணும். பாருங்கள், நல்லா கைவிடாத கலக்கிட்டு இருக்கு. மூடி வச்சு நல்லா நம்ம வந்து கொதிக்க விட்டுடணும். அரிசி வந்து நமக்கு எந்த அளவுக்கு சாதம் வடிப்போமோ அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வந்து ரைஸ் வெந்து வரணுங்க. நம்ம வெந்திருக்கான்னு இப்போ பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு மலர்ந்து நல்லா வந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நீங்கள் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து உடச்சி வச்சிருந்து அந்த கம்பை எடுத்து நம்ம சேர்க்கணுங்க. அதோட பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு வந்து ரைஸ் வெந்து போச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சிருந்தேன் இந்த கம்பை எடுத்து கொஞ்சமாக போட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி எடுத்து மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு கெட்டிகள் எதுவுமே படக்கூடாதுங்க. நம்ம போட்டுட்டு கையால் கரெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மீதமாக இருந்த உங்களுக்கு அந்த கம்பு மாவையும் கொஞ்சமாக நான் வந்து கரைச்சி ஊற்றிருக்கேன். ஒரு அரை டம்ளர் இருக்குங்க தண்ணி ஊற்றி நான் கரைச்சி ஊற்றிருக்கேன் இப்போ. ஏன்னா உங்களுக்கு கட்டிகள் படாத இருக்கும்.
பாருங்கள், நல்லா நம்ம கைவிடாது எப்படியும் ஒரு 10-15 நிமிஷமாவது கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. எந்த அளவுக்கு நம்ம போட்ட ரைஸோட கன்சிஸ்டன்சியும் நம்ம தண்ணி ஊற்றின அளவும் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. நமக்கு வெந்து வரும்போது கரெக்டாகவே இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் கைவிடாத. அவ்வளோ தூரம் கம்பில் வந்து உங்களுக்கு வந்து சத்துக்கள் இருக்குங்க. நான் வந்து கேழ்வரகு மாவுல செஞ்சுருக்கேன். கேழ்வரகு மாவோட இந்த கம்பு மாவும் சேர்த்து நான் வந்து கூழ் செஞ்சுருக்கேங்க. இதெல்லாம் இந்த ரெசிபி எல்லாமே நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து வெறும் கம்பு மட்டும் வச்சு நான் வந்து இன்றைக்கி செஞ்சிட்ருக்கிறேன். இந்த வெயிலுக்கு வந்து நல்ல ஒரு இதமான ஒரு கம்பு கூழ் தாங்க இது. அவ்வளோ தூரம் உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் ஒரு டம்ளர் சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் எடுத்து நம்ம வந்து தண்ணி வச்சு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எடுத்து போட்டோம்னா உங்களுக்கு ஒட்டாத வரணும், அப்படியே கலகலன்னு வருங்க. உங்களுக்கு மாவு வந்து கரையாது. இதான் நமக்கு வெந்ததோட கன்சிஸ்டன்சி. பாருங்கள், இந்த கூழ் வந்து நான் நைட்டு செஞ்சுருக்கேன். நம்ம விடிய காலையில் தாங்க நம்ம வந்து எடுத்து நான் வந்து பார்க்க போகிறேன் நெக்ஸ்ட்டு. பாருங்கள், நான் காலையில் ஒரு 7 மணிக்கு பார்த்துட்டுருக்கேன். நல்லா உங்களுக்கு உறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணியோட அளவும் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம எக்ஸஸ் எல்லாம் எதுவுமே எடுக்கலை. நல்லா உறைஞ்சி வந்திருக்குங்க. இப்போ எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுடுறேன். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் தயிர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட நான் தயிர் இன்றைக்கி சேர்க்கலை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கரைச்சிடுறேன் கெட்டியாக. பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சிட்றேங்க. நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ஒரு ஃபுல்ஃபில்லான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்குங்க உங்களுக்கு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து மாங்காய், சின்ன வெங்காயம், மோர் மிளகாய் எல்லாமே வறுத்து வச்சுருக்கேங்க. அவ்வளோ தூரம் சூப்பராக இருந்துச்சு. இது மூணுக்கும் காம்பினேஷனு அப்படியே எடுத்து குடிக்க வேண்டியதாங்க. சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ தூரம் அருமையான ஒரு இதமான ஒரு காலையில் எங்களுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஓகே, அந்த ஹெல்த்தான ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.